ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப நிரந்தரமாக வந்து cricket ஆட முடியும், இந்தியாவுக்காக ஆட முடியும் அப்படின்னு நான் வந்து யோசிக்கலை, அப்படி நினைக்கல. பட் எனக்கு வந்து கடைசி சான்ஸாக வந்து வரப்போகிற t20 world cup வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஆசை ஒன்று வந்து இருக்குது. இப்போ வரப்போகிற IPL தொடருக்காக இப்போலேருந்து நான் வந்து பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு வந்து திரும்ப இந்திய அணியில் வந்து கடைசியாக அந்த t20 world கப்பில் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை அப்படின்னு dhawan வந்து பேசியிருக்கார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். t20 world cup பொறுத்த வரைக்கும் வந்து பயங்கர டஃப்பு. யங் பிளேயருக்கே வந்து யாருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது, யார் பெஞ்சில் உட்கார வைக்க போகிறாங்க அப்படின்னே வந்து தெரியலை. ரோஹித் கோலி ரெண்டு பேருமே t20 world கப்பில் ஆட போகிறாங்க. அதனால் வந்து ருத்ராஜ், ஜெய்ஸ்வாலு, கில்லு இதில் நிறைய பேர் வந்து பெஞ்சில் உட்கார மாதிரி இருக்கும். அதேமாதிரி மிடில் ஆர்டர்ஸில் யார் வந்து ஆட போகிறாங்க அப்படின்னு பெரிய ஒரு குழப்பம் வந்து இப்போ இருக்கிறப்ப ஷிகர் dhawan பார்த்தீங்க அப்படின்னா ரெக்வஸ்ட் பண்ணி ரோஹித் கிட்ட வந்து கேட்குறாரு. தவானை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து ஃபார்மில் இருக்கிறப்பவே அவரை வந்து தூக்கிட்டாங்க. வரப்போகிற IPL தொடர் dhawan சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. வரப்போகிற IPL தொடரில் மட்டும் dhawan அடித்து நொறுக்கி வரப்போகிற சீசனில் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் டாப் 5க்குள்ளே வந்தார் அப்படின்னா ஒருவேளை சான்ஸ் இருக்கும்னு நம்ம வந்து சொல்லலாம். பட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு வந்து தெரியலை. அதே தான் தவானும் வந்து சொல்கிறாரு, வரப்போகிற IPL தொடருக்காக நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஸோ திரும்ப கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து ஆசையாக வந்திருக்கு. அதனால் அந்த IPL நான் வந்து பயன்படுத்திக்க போகிறேன். ரோஹித் கிட்ட கெஞ்சி நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன். IPL நான் நல்லா ஃபார்ம்லேருந்து நல்லா ஆடினேன்னா எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கடைசியாக வந்து கொடுங்க. நான் நல்லா ஆடலைன்னா நான் வந்து சான்ஸை வந்து எதிர்பார்க்கல, எனக்காக இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ரோஹித் கிட்ட வந்து கேட்டிருக்காரு. பட் ஹிட்மேன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.